பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தை 30. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க இயலாது. பொல்லாரோ நாட்டில் குடியிருக்கவே மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, குருத்துவ ஆசி மொழி என்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் குருவானவரை ஒரு மறு கிறிஸ்துவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுத்திருக்கின்றார். எனவேதான் அனுதினமும் அவர் திருப்பலி நிறைவேற்றக்கூடிய வேளையிலே அவருடைய கரங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுந்தேறுகிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, உங்களை யாருமே இந்த நாளில் வரக்கூடிய நாட்களிலும் அசைக்க முடியாது என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு எதிராக செய்யக்கூடிய தீமைகள், நமது குடும்பத்திற்கு எதிராக வைக்கக்கூடிய சேவனைகள், நமது குடும்பத்திற்கு எதிராய் வரக்கூடிய ஏவல்கள், நமது குடும்பத்திற்கு எதிராய் வரக்கூடிய சாபங்கள் எல்லாவற்றையும் அவர் முறியடிப்பார். எனவேதான் இந்த நாளில் மிகவும் தெளிவாக அவர் சொல்லுகின்றார், கடவுள் பயத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள் என்றால், கடவுளை சொந்தமாக்கிக் கொள்வீர்கள் என்றால், கடவுளுடைய வழியில் நடப்பீர்கள் என்றால், கடவுளுடைய கரங்களில் நீங்கள் தவழ்வீர்கள் என்றால் உங்களை யாரும் அசைக்க முடியாது என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், நம்மை இந்த உலகத்திலே தேர்ந்தெடுத்திருக்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருளும் இரக்கமும். எனவே நாம் வாழக்கூடிய நாட்களிலே நமது குடும்பத்திற்கு எதிராக, நமது பிள்ளைகளுக்கு எதிராக, உங்களுக்கு எதிராக அநேக பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி கையாள வேண்டும் என்பதை ஆண்டவர் அவருடைய புனித புத்தகமாய் இருக்கக்கூடிய பைபிளிலே சொல்லி இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் கருத்தாய் இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதையும் அவருடைய பிரசன்னத்தையும் நம்மால் உணர முடியும். எனவேதான் இந்த நாளில் உங்களை பார்த்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மன தெளிவோடு இருக்கும் பொழுது உனக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவார். பரிசுத்த ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தை நீங்கள் உற்று கவனித்து பார்த்தீர்கள் என்றால் எவ்வளவோ ஏற்ற தாழ்வுகள் இருக்கின்றன. பணக்காரன் ஏழை, அந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரன் என்று சொல்லி பல வகையான குழப்பங்கள் இருக்கின்றன. நீங்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு போனீர்கள் என்றால் கருப்பர்கள் வெள்ளையர்கள் என்கின்ற பாகுபாடு இருக்கின்றன. எனவே இந்த நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அனைவரும் கடவுளுக்கு சொந்தமானவர்கள் என்று நமது மனதிலே நாம் விசுவசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய வல்லமை நமக்குள் கடந்து வரும். யாருமே இந்த உலகத்தில் நிலைத்திருக்க முடியாது. ஆனால் நமக்கு விண்ணகமே தாய் வீடாக இருக்கின்றது. விண்ணகத்தை ஆண்டவர் நமக்காக தயார் செய்து வைத்திருக்கின்றார். யாருடைய சாவிலும் ஆண்டவர் விருப்பம் கொள்வது இல்லை, யாருடைய அழிவிலும் ஆண்டவர் விருப்பம் கொள்வது இல்லை. பாருங்கள், நரகம் உருவாக்கப்பட்டது நமக்காக அல்ல, கடவுளுடைய பிள்ளைகளுக்காக அல்ல. அது சாத்தானுக்கும் விழுந்த அந்த வான தூதர்களுக்காகவும் உருவாக்கப்பட்டது. எனவே நீங்கள் அங்கு செல்ல வேண்டும் என்பதும் கடவுளுக்கு விருப்பம் கிடையாது. எனவே தான் தந்தை கடவுள் உங்களை அன்பு செய்தபடியினால் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி உங்களையும் என்னையும் காத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு சகோதரி என்னோடு தொடர்பு கொண்டு அவருடைய திருமண வாழ்க்கையை பற்றி பேசிக்கொண்டு இருந்தார்கள். அன்பார்ந்த தந்தையே, எனக்கு வயது ஏறிக்கொண்டே போகின்றது. திருமண நாட்கள் எனக்கு 2-3 தடவை குறித்த பிறகும் அது திருமணத்தில் முடியவில்லை. பயங்கர குழப்பமாக இருக்கிறது. எனக்கு தாய் தகப்பன் கிடையாது, என்னுடைய சொந்தக்காரர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். எனவே என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி மனக்குழப்பத்தோடு ஆண்டவருடைய செய்தியை இந்த ஆன்லைன் டிவிலே பார்த்த பிறகு என்னோடு தொடர்பு கொண்டு பேசினார்கள். நானும் அவர்களுக்கு சில ஆலோசனை கூறி, உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன், ஏனென்றால் உங்களுக்காக ஒரு மனிதர் இனி பிறந்து வருவது இல்லை, நீங்கள் கடவுளிடம் ஒப்பு கொடுங்கள், கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லி, உங்களுக்காக ஒரு மணவாளனை அவர் கொடுப்பார் என்று சொல்லி அவருக்கு ஜெபம் செய்தேன். அன்பார்ந்தவர்களே, அந்த சகோதரிக்கு நல்ல ஒரு மணவாழ்க்கையை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து கொடுத்தார். சில நேரங்களில் நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட காத்திருக்க வேண்டும்.
நாம் சில நேரங்களில் அவசரப்பட்டு சில காரியங்களை செய்யும் பொழுது அது சோகத்தில் முடிந்து விடுகின்றது. அந்த சகோதரியை பாருங்கள், இப்பொழுது மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கின்றன, சந்தோஷத்தோடு கணவரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சில தடைகள் வரும் பொழுது, நமக்கு பல பிரச்சனைகள் வரும் பொழுது ஆண்டவரிடம் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்கள், திருப்பாடல்கள் 111வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் பற்றிய அச்சமே ஞானத்தின் தொடக்கம், அவர் தம் கட்டளைகளை கடைபிடிப்போர் நல் அறிவு உடையோர், அவரது புகழ் என்றென்றும் நிலைத்து இருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் ஞானம் உள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமே என்றால் அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கும் பொழுது யாரும் நம்மை அசைக்க முடியாது. ஆண்டவர் நமது சார்பாக கடந்து வந்து விடுவார். சீராக் 2வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் பாருங்கள், உங்களுக்கும் எனக்கும். எனவே வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவரை சிக்கன பிடித்து கொள்ளும் பொழுது பெரும் அலையை போல பிரச்சனைகள் வந்தாலும், சூறாவளி காற்றை போல பிரச்சனைகள் வந்தாலும், உங்களுக்கு எதிராக உங்கள் ஊரில் இருக்கிறவர்கள் எல்லோருமே எதிர்த்து நின்றாலும் ஒருவரும் உங்களை அசைக்க முடியாது. எனவே நாம் வாழக்கூடிய நாட்களிலே முழுவதும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களாய் இருப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமது வாழ்க்கையில் உடன்பட்டு நம்மை பாதுகாத்து நமக்கு முன்பாக நின்று வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு நமக்கு மீட்பு கொடுப்பார். எனவே சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு, எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ குழப்பங்கள் உண்டு. அதனால் சில நேரங்களில் சோர்ந்து போய் விடுகின்றோம், பலவீனம் அடைந்து விடுகின்றோம். நீர் எங்களுக்கு இந்த நாளில் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க முடியாது என்று. எனவே தகப்பனே, இந்த நாள் முதல் நாங்கள் அசை உறாதபடி, எங்களை யாரும் அசைத்து விடாதபடி நீர் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையின் முடிவில் நாங்கள் வெற்றி பெற்று வல்லமை அடைந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு புகழ் பாடல்கள் பாடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் பொழுது உம்மை விட்டு வழி விலகாதபடி அனுதினமும் இறை வார்த்தைகளில் நிலைத்திருந்து அனுதினமும் இறை வார்த்தைகளை வாசித்து என் ஆண்டவரோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. தகப்பனே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் உண்மையிலும் உண்மையுமாக வாழ்ந்திருப்போம் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நம்மை யாருமே அசைக்க முடியாது. விசுவாசத்தோடு நற்கருணைநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.